நம்ம எல்லாருமே நம்ம மனசோட தினமும் ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? தேவையில்லாத எண்ணங்களை எப்படியாவது நிறுத்திடணும், கவலைகளை எல்லாம் தள்ளி வைக்கணும்னு ஒரு அமைதிக்காக நாம போடுற போராட்டம் இருக்கே, நம்ம பலருக்கும் இது ரொம்பவே பழகி போன ஒரு விஷயம்.
சரி, இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன் நம்ம சொந்த எண்ணங்களோட சண்டை போடுறது இவ்ளோ டயர்டா இருக்கு? ஒரு நாள் முழுக்க வெளியில வேலை செஞ்சா கூட வராத சோர்வு இந்த மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தால வருது. அது ஏன்?
இதுக்கு பதில் என்ன தெரியுமா? இது ஏற்கனவே போர்க்களத்தை விட்டு ஓடி போன ஒரு எதிரியோட நாம இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி. அதாவது நாம எந்த எண்ணத்தோட சண்டை போடுறோமோ அந்த எண்ணம் தோன்றி அடுத்த நொடியே மறைஞ்சிடுது. சொல்ல போனா நாம செத்த பாம்பா அடிச்சிட்டு இருக்கோம். அந்த எண்ணம் எப்பவோ போயிடுச்சு, ஆனா நாம அதோட நிழலை பிடிச்சு போராடிட்டு இருக்கோம்.
ஒருவேளை இந்த மொத்த பிரச்சனைக்குமே காரணம் நம்மளோட போராட்டத்துல இல்ல, ஆனா நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயத்திலேயே ஒரு பெரிய தப்பு இருந்தா யோசிச்சு பாருங்க. இது ஒரு புது கோணத்தை நமக்கு காட்டுது இல்லையா?
சரி, வாங்க நம்ம மனச புரிஞ்சுக்க ஒரு புது மேப்ப, ஒரு புதிய வரைபடத்தை பார்க்கலாம். இது நம்ம மனச ரெண்டு பாகமா பாக்குற ஒரு அட்டகாசமான பார்வை.
இங்கிதான் விஷயமே இருக்கு. நம்ம மனசு ஒண்ணுதான், ஆனா அது ரெண்டு விதலா வேலை செய்யுது. ரெண்டு தனித்தனி பாகங்கள் மாதிரி. ஒன்னு உணர் மனம், அதாவது the feeling mind. இன்னொன்னு செயல் மனம், அதாவது the action mind.
இப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்க. இந்த உணர் மனம் இருக்கே, அது வானிலை மாதிரி, நம்ம கண்ட்ரோல்லையே இல்ல. எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ஒரு ஆத்துல தண்ணி ஓடுற மாதிரி தானா வந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நாம அதை உருவாக்கல. ஆனா இந்த செயல் மனம் அப்படி இல்ல. அது ஒரு கருவி மாதிரி, ஒரு டூல். அத வச்சு நாம பிளான் பண்ணலாம், பிரச்சனைய சால்வ் பண்ணலாம், வெளி உலகத்துல வேலைகளை செய்யலாம். அதோட கண்ட்ரோல் முழுக்க முழுக்க நம்ம கையில இருக்கு.
சரி, இப்போ நம்ம மனசு செய்யற ஒரு பயங்கரமான, ஒரு அபாயகரமான தவறு என்னன்னு பார்க்கலாமா? நம்மளோட பெரும்பாலான கஷ்டங்களுக்கு இதுதான் மூல காரணம்னு சொல்லப்படுது. எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி இதுதான். நம்ம ஒரு சின்ன தப்பு பண்றோம். வெளி உலகத்துல வேலை செய்யறதுக்காக இருக்கிற செயல் மனதை எடுத்து தானா இயங்கிட்டு இருக்கிற நம்ம உள் உலகமான உணர் மனதை கண்ட்ரோல் பண்ண பாக்குறோம். இது சுத்தியல வச்சு ஸ்க்ரூவை அடிக்க முயற்சி பண்ற மாதிரி, தப்பான வேலைக்கு தப்பான கருவி.
பாருங்க, நம்ம உணர்மனம் இயல்பாவே ஒரு ஆறு மாதிரி தான். ரொம்ப அமைதியா, இயற்கையா ஓடிக்கிட்டே இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லாதப்போ.
ஆனா நம்ம செயல் மனம் உள்ளே கொதிச்சு, ஏ இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த மாதிரி ஃபீல் பண்றது தப்பு, இது எப்படியாவது அடக்கணும்னு சொல்லி அதை நிர்வகிக்க, சரி செய்ய, அடக்க முயற்சிக்கும் போதுதான்
அங்க என்ன நடக்குதுன்னா, இந்த தலையீடு இருக்கு இல்லையா, இது ஓடுற தண்ணில நம்ம கைய கொண்டு போய் வைக்கிற மாதிரி. அப்படி வெச்சா தண்ணி நிக்குமா? நிக்காது. ஆனா நம்ம கைய சுத்தி ஒரு பெரிய சுழல் உருவாகி மொத்த தண்ணியும் கலங்கிடும். அதே மாதிரிதான் நம்ம தலையிட எண்ணங்களை நிறுத்தாது, ஆனா ஒரு பெரிய போராட்டத்தையும் குழப்பத்தையும் உருவாக்கிடும். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? தீர்வுங்கிறது ஏதோ புதுசா ஒரு டெக்னிக்கை கத்துக்கிறதுல இல்ல. இது ஒரு புரிதல், ஒரு கனவுல இருந்து முழிக்கிற மாதிரி ஒரு ஞானம்.
தீர்வுங்கிறது இன்னும் கஷ்டப்பட்டு போராடுறது கிடையாது. அது ஒரு சின்ன இன்சைட், ஒரு மெய்ஞான தருணம். ஓ, நான் தப்பான கருவியை தப்பான இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ரெண்டு மனசோட வேலையையும் சரியா புரிஞ்சுக்கிறது தான். அந்த ஒரு புரிதல் வந்தா போதும்.
இத உணர்றது ஒரு கெட்ட கனவுல இருந்து முழிக்கிற மாதிரி. நீங்க கனவை சரி செய்ய முயற்சி பண்ண மாட்டீங்க இல்லையா? அது உண்மையே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும், அதோட சக்தி உங்க மேல இருந்து போயிடும். அதே மாதிரிதான் இந்த மன போராட்டமே ஒரு தப்பான புரிதல்னு உணரும்போது அதோட பிடி நம்ம மேல இருந்து தானா விலகிடும்.
சரி, இதெல்லாம் கேட்க தத்துவம் மாதிரி இருக்கலாம். ஆனா இது நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யும்? வாங்க, இந்த ஞானத்தை செய்யல காட்டுற ஒரு சூப்பரான நிஜ உலக உதாரணத்தை இப்ப பார்க்கலாம்.
இது வெறும் தியரி இல்லைங்க. ஒரு டீச்சர் ரொம்ப கவனக்குறைவா இருந்த ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ வச்சு செஞ்ச ஒரு அட்டகாசமான நிஜ உலக கேஸ் ஸ்டடியை இப்ப பார்க்கலாம் வாங்க.
முதல்ல பிரச்சனை என்னன்னா, மாணவர்கள் ரொம்ப கவனக்குறைவா இருந்தாங்க. எத்தனை தடவை சொன்னாலும் அவங்க பேப்பரை செக் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணாரு தெரியுமா? அவங்களுக்கு ஒரு புது அடையாளத்தையே கொடுத்தாரு. நீங்க இனி ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, நீங்க டீச்சர்ஸ்னு சொன்னாரு. அவங்க வேலை என்னன்னா, ஒரு சாம்பிள் பேப்பர்ல இருக்கிற தப்பெல்லாம் சிவப்பு பேனாவை வச்சு கண்டுபிடிக்கணும். இதோட ரிசல்ட், அடுத்த டெஸ்ட்ல எல்லா மாணவர்களோட மார்க்கும் பயங்கரமா ஏறிடுச்சு.
இங்க தான் நம்ம முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். அந்த டீச்சர் மாணவர்களோட மனசுக்குள்ள இருக்கிற கவனக்குறைவை சரி செய்யவே இல்ல. கவனமாரு கவனமாருன்னு சொல்லல. அதுக்கு பதிலா அவங்களோட வெளி வேலைய மாத்தினாரு. அவங்களோட கவனம் தானாவே அதை பின்தொடர்ந்து வந்துருச்சு. இது நமக்கு சுதந்திரத்துக்கே ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்குது.
உண்மையான சுதந்திரம்னா நெகட்டிவ் எண்ணங்களே வராம இருக்கிறது இல்ல, அது சாத்தியமும் இல்ல. உண்மையான சுதந்திரம்னா அந்த எண்ணங்களோட நாம போடுற சண்டையிலிருந்து கிடைக்கிற சுதந்திரம்தான்.
அப்போ நம்மளோட சுயம், அதாவது நான் அன்னோ விஷயம், நம்ம உள் உலகத்தோட ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் மேனேஜர் கிடையாது. அதுக்கு பதிலா நம்ம வெளி உலக வாழ்க்கைய திறமையா வழி நடத்துற ஒரு நேவிகேட்டர்.
இப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க உள் உலகத்தை நிர்வகிக்கிறத நீங்க நிறுத்திட்டீங்கன்னா, அந்த மிச்சமாகிற சக்தியையும் நேரத்தையும் வச்சு நீங்க எதையெல்லாம் சாதிப்பீங்க?